வணக்கம் அவர்களே. சிங்கள ஊடகங்கள் வந்து அர்ச்சுனா வந்து மொய்த்து கொண்டிருக்கிறது, அதாவது பேட்டியில் எடுக்க சொல்லி நிறைய தமிழ் மக்களும் வந்து இந்த பக்கத்தாக அர்ச்சுனாவுக்கு வந்து சில விடயங்களை தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த பக்கம் வந்து நீங்கள் போகாதீங்க அப்படின்னு சொல்லி, அதாவது சிங்கள மக்கள் வந்து சிங்கள ஊடகங்கள் வந்து உங்களை வந்து சிங்கள மக்கள் மத்தியில் பிழையான ஒரு பிம்பத்தை காட்டுறதுக்காகத்தான் போட்டி போட்டு கொண்டு வந்து உங்களை இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு கேட்கிறார்கள். ஆனபடினால அவர்களுடைய அந்த சதி வேலையில் சிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். இதில் ஒரு கமெண்ட்டை நீங்கள் நேரம் பாருங்கள். அர்ச்சுனா, தயவு செய்து சிங்கள ஊடகங்களுக்கு பேட்டி கொடுப்பதை தவிருங்கள். உங்கள் எதிரிகள் இதை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி சிங்கள மக்கள் மத்தியில் உங்கள் பெயரை கெடுக்கப் போகிறார்கள். தயவு செய்து பேட்டிகளை தவிருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் சொல்லியிருக்குது. இன்னொரு சிங்கள ஒரு பையன் கூட வந்து, நான் ஒரு சிங்கள பையன், தமிழ் மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது, இரு தரப்பிலும் மக்கள் இறந்தார்கள், இந்த வேலையை பிரித்து செய்ய முடியாது என்பதை நாங்கள் அனைவரும் புரிந்து கொள்கின்றோம். நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். இந்த வைத்தியர் பிரபலமடைந்தால் சிங்கள மக்கள் அப்பாவி தமிழ் மக்களிடம் கோபப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது வந்து விஷயம் ஓகே. அதே போல் சில பேர் வந்து பேட்டி கொடுக்காமல் இருப்பதான் சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று இல்லை. காரணம், கதைக்க வேண்டிய விடயங்களை கதைக்க வேண்டிய நேரத்தில் கதைச்சி தான் ஆகணும். சில நேரங்களில் அது கசக்கலாம், சிலர் அதுக்கு பயப்படலாம். ஆனால் கதைக்க வேண்டியதை கதைச்சி தான் ஆகணும். அதாவது வெளியில் வர வேண்டிய சில விடயங்கள் வெளியில் வந்து தான் ஆகணும். அதை நாங்கள் வந்து தடுக்க முடியாது. சிலர் வந்து டாக்டர் உங்களை பொறி கிடங்குக்குள் தள்ளுவதற்கான வேலைகள் நடந்தேறி கொண்டிருக்கின்றது, தயவு செய்து ஊடகங்களுக்கு பேட்டி கொடுப்பதை தவிருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உண்மையை சொன்னால் அப்படியும் மக்கள் வந்து நிறைய அவரை வந்து புஷ் பண்ணிடலாது. காரணம், இங்கே சிஸ்டம் மாறப்போவதில்லை. அப்போ ஏற்கனவே இருந்த ஒரு நாட்டை தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் பிறகு நீங்கள் சந்தோஷப்படுறீர்கள், நாடு மாறிட்டது, இப்போ புது ஜனாதிபதி வந்துட்டார், எல்லாம் வித்தியாசம் வரப்போகுது, அடிப்படை மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லி தான் எல்லாமே வாக்களித்திருக்கிறீர்கள். வாக்களித்தா பிறகு நீங்கள் வாக்களிக்காதவர்கள் கூட அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு தான் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்கிறீர்கள். அப்போ நீங்கள் அந்த மாதிரி ஒரு சரியான எதிர்காலத்தை பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னால், எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், இந்த மாற்றங்களுக்கு வந்து நீங்கள் குரல் கொடுக்கணும், அல்லது ஆதரவு கொடுக்கணும். வளமையான அரசாங்கங்கள் மாதிரித்தான் வந்து இது நடக்க போகின்றபடி நடக்குமென்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்கிறபடினால தானே நீங்கள் திருப்பி இல்லை பேட்டி கொடுக்காது என்றெல்லாம் சொல்லிக்கொள்கிறீர்கள், அல்லது இப்படி கதைக்காதைகள் அப்படின்றெல்லாம் சொன்னால் நீங்கள் அர்ச்சுனாக்கு வந்து அழுத்தம் கொடுக்குறீர்கள். அப்போ இது ஒரு மக்களுடைய முரண். மக்கள் எப்போவுமே வந்து அந்த மதில் மேல் பூனை மாதிரி தான் இருப்பார்கள். அதுவும் யாழ்ப்பாண மக்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வடிவாக தெரியும், பயங்கரமான மதில் மேல் பூனை. எந்த பக்கம் சரியாக வரணும்னு பார்த்துட்டு பொறுமையாக கடைசியாக தான் வந்து பாய்வார்கள். அதை வேண்டிய ஒரு பயத்தை காட்டும் அல்லது வேண்டிய ஒரு சந்தர்ப்பவாதத்தையும் காட்டுற மாதிரி இருக்கும். மக்கள் என்றாலும் பிள்ளைண்டா நாங்கள் பிள்ளைண்டு சொல்லிடுவோம், அதுதான் விஷயம். அப்போ இதோட அடுத்ததாக வந்து இன்னொருத்தர் சொல்லியிருக்கார், முதல் மக்களை சென்று பாருங்கள், மக்களுக்கு தேவை உதவி. இந்த மீடியாக்கள் வந்து உங்களை வைத்து உழைப்பும் உங்களை வந்து மக்களோட கோத்து விட்டு வேடிக்கையும் பார்க்கறதுக்கு தான் இருக்கிறார்கள். ஆனபடினால் நீங்கள் மீடியாக்களுக்கு வந்து மீடியாக்களுடைய பசிக்கு வந்து தீனி போடுற வேலையை பார்க்காதீங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். இது உண்மையாக சொன்ன உண்மைதான்.
அர்ச்சுனா செய்ய வேண்டிய வேலை வந்து மக்களோட நிற்கிறது தான். மக்களோட நின்று மக்களுடைய வேலையை செய்கிறாலே உங்கள் கதைக்க வேண்டிய எந்த தேவையும் இல்லை, வேலை தானாக நடக்கும். விளங்குதா? அப்போ இதை விட்டுட்டு இதை இதை விட்டு இதை இதை இதெல்லாம் செய்யாம விட்டுட்டு இருக்கிறதால வந்து பேச வேண்டிய தேவையை வந்து உண்மையில் அரசியல்வாதிக்கு வருது. உண்மையை சொன்னால் அரசியல்வாதி என்றால் யார் என்று சொல்லி சொன்னால் பொதுமக்களுடைய சேவகர். அந்த சேவையை அவர் செய்து கொண்டிருந்தான்னு சொன்னால் பேச வேண்டிய தேவையே வராது. அப்போ நீங்கள் சொல்கிற விஷயத்தை செயலில் காட்டுங்கள், அதுதான் விஷயம். அந்த செயலில் காட்டுறது நீங்கள் ஒரு கல் எடுத்து போட்டாலும் அது வெற்றி தான் உங்களுக்கு. அப்போ அதை விட்டுட்டு வாயால் வந்து வங்காளம் வரைக்கும் போகிறது வந்து ஒரு நாளுமே வந்து வெற்றியை தராது. அதே போல் அதை நீங்கள் உங்களுக்கு நீங்களே கிடங்கு வெட்டுற மாதிரி தான் அதிகம். அதே போல் எதிரிகளுக்கும் வந்து அது இலகுவான ஒரு விஷயமா இருக்கும் உங்களை மடக்கிறது. ஏன்னு சொன்னால் நீங்கள் செயலில் இறங்கினீங்கன்னு சொல்லி சொன்னால் எதிரிகள் எதுவுமே செய்யலாது. ஆனால் நீங்கள் வாயால் ஒரே இடத்துல இருந்து வாயால் வெட்ட வலிக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாத்தையும் அது சிக்கல். அதுக்காக கதைக்க வேண்டாம்னு சொல்லல, தையல் போட்டு வாய்க்கு தையல் போட சொல்லியும் சொல்லல. பாதிக்கு பாதி செயல் சொல் ரெண்டையுமே வந்து சமநிலையாவது கொண்டு போங்கள். இது நான் எங்களுடைய கருத்துன்றதை தாண்டி உங்களுக்கு வாக்கு போட்ட மக்களுடைய கருத்தை வந்து பார்த்துக்கொள்ளுங்கள். அதுதான் நல்ல. ஏன்னு சொன்னால் எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் எதை சொன்னாலும் உங்களுக்கு வியூ தான். நாளைக்கு நீங்கள் கைது செய்யப்பட்டிருந்தாலும் வியூ தான், உங்களுக்கு ஏதாச்சும் நடந்தாலும் உங்களுக்கு வந்து வியூ தான் வரப்போகுது. அதே மாதிரி உங்களை என்ன ஒரு ஆள் வந்து வரத்தான் போகிறார். இப்படியே போய்க்கொண்டு எங்களுக்கு வந்து செய்தி குறைபாடு இல்லை. அப்படினால நீங்கள் அது நான் உங்களை தங்கியிருக்கிறோம் அப்படின்னு வந்து ஒரு நாள் நினச்சி கொள்ளாதீர்கள். அதே போல் வியூ வந்து இப்படி தான் வரணும் மட்டும் நீங்கள் நினச்சி கொள்ளாதீர்கள். எங்களுக்கு வந்து எதை காட்டியும் வியூ எடுக்கிறதுக்குரிய அந்த வலிமை வந்து இருக்குது, தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னுக்கு நான் இதோட உங்கள்கிட்ட இருந்து நீங்கள் வேறு வந்த அப்புறம் தான் யூடியூப் தொடங்கில்லை தானே, அதுக்கு முன்னமே தொடங்கி ஓடிக்கொண்டு இருக்கிறோண்டு. ஆனால் அப்படினால விஷயங்கள் இப்படி தான் போகும். நன்றி.